ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள், வாழ்த்துக்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, பண்ணிக்கங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுமாரி நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு சொல்கிறீங்க, என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. இப்போ இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எந்த கிரகமும் பெயர்ச்சி அடையலை. என்னடா அது புது குண்டை தூக்கி போடுறாரே அப்படின்னு பார்க்குறீங்களா? கண்டிப்பாக நம்ம பூமியில் இருக்கிறதுனால இந்த பூமி சூரிய பகவானை நீள்வட்ட பாதையில் சுற்றின்னு இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து இரவு பகல் அப்படின்ற மாதிரி வருது. அந்த வகையில் நம்ம சூரிய பகவான் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில் அப்படியே மாறி மாறி வரார் அப்படின்னு சொல்லி வழக்கம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் தனுசு ராசியில இருந்தார். இப்போ எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு வரப்போறார். மகரம் அப்படின்னாலே உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பிச்சுடுறது. சூரிய பகவான் எப்போ மகரத்தில் அடி எடுத்து வைக்கிறாரோ உத்தராயணம் ஆரம்பிச்சிடுறது. உத்தராயணம்ங்கிறது அவ்வளோ பெரிய பாக்கியம். ஏன்னா தேவர்களுக்கெல்லாம் இது வந்து பகல் பொழுது, ராப்பொழுது முடிஞ்சு பகல் பொழுது. பகலில் எல்லாருமே வந்து சுறுசுறுப்பாக இருப்பாங்க, ரைட்டா? நம்மளும் தான். ஆக தான் காலையில் ஆஃபீஸ் போகும்போது நம்ம சுறுசுறுப்பாக ஓடுறோம், பஸ்ஸை பிடிக்கிறோம், வண்டி எடுக்கிறோம், ஓடுறோம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் மகர ராசியில் பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். ஷார்ட் பீரியட் தான். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் மகர ராசியில இருந்துக்கிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த சூரிய பகவான் பதினாலு ஒன்று இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார், அவரோட சொந்த நட்சத்திரத்திலேயே. அதற்கு அடுத்தபடியாக இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஐந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சந்திர பகவானின் சிரவண நட்சத்திரம், அதாவது திருவோணம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதற்கு அடுத்தபடியாக ஆறு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் செவ்வாய் பகவானின் நட்சத்திர சாரமான தனிஷ்டா அவிட்டம் நட்சத்திரத்துல டிராவல் பண்றார். ஏன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மகர ராசியில பார்த்தீங்கன்னா உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதங்கள், அதுக்கு அடுத்தபடியாக திருவோணம் உடைவிடாத நட்சத்திரம், அதுக்கு அடுத்தபடியாக அவிட்டம் ஒன்று இரண்டு ஆகிய பாதங்கள்.
அந்த வகையில் இந்த சூரிய பகவான் மகர ராசியில உத்தராயண புண்ணிய காலத்தில் ஆரம்பிச்சு அற்புதமான ஒரு சஞ்சாரத்தை கொடுக்க போறார். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான மீன ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போகிறது சூரிய பகவானின் அற்புதமான பேச்சு. உங்களுக்கு சூரிய பகவான் அற்புதம் தான். ஏன் அப்படின்னா பகிரண ரோகாதிபதி, ஆறாம் இடத்து அதிபதி. ஆறாம் இடம் அப்படின்னாலே சத்ருஸ்தானம், உபஜயஸ்தானங்கள்ல ஒன்று. வம்பு, வழக்கு, நோய், கடன், எதிரி எல்லாமே இந்த ஆறாம் இடம் தான். இந்த ஆறாம் இடத்து அதிபதி சூரிய பகவான் உங்களுக்கு வந்தாச்சு. ஆத்மகாரகன், பித்ருக்காரகன், பெரிய பாக்கியத்தை கொடுப்பார். எங்கெங்கெல்லாம் நல்ல நல்ல இடத்துல இருக்காரோ அப்போ தூக்கி விட்டுருவார். நீங்க பிடிச்சிக்கணும் எப்பவுமே. அதான் வாய்ப்பு வரும், அந்த வாய்ப்பை பிடிச்சிக்கணும். நம்ம நம்ம சாதாரணமாக விட்டுட்டு நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு இருந்தோம்னா ஒன்றும் யாருமே ஒன்றும் பண்ண முடியாது. கரெக்டாக? அப்போ இந்த பகைருண ரோகாதிபதி இது வரைக்கும் எங்கே இருந்தாருன்னா உங்களை ஜீவனஸ்தானத்தில் திக்பலம் அடைந்து குருவின் பார்வையும் பெற்றார், சனீஸ்வர பகவானும் பார்வையும் பெற்றார். உங்களுக்கு சனி பகவான் ஜென்மராசியில் இருக்கார், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் சூரியன் உங்களுக்கு ஜீவனஸ்தானத்துல இருந்துட்டு உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளுவை கொடுத்தார், தொழில் வியாபாரத்தில் வேலை பளுவை கொடுத்தார். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருந்தது, அதெல்லாம் அப்படியே சமாளிச்சுட்டு வந்துட்டீங்க. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ எங்கே வரப்போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானம் அப்படிங்கிற பதினோராம் இடம், அதுவும் உபஜயஸ்தானங்களில் ஒன்று. ஏன்னா பத்தாம் இடத்துல திக்பலம் அடைஞ்சு அற்புதமான பலன்களை கொடுத்த சூரிய பகவான் அதற்குண்டான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கணுமோனோ, அதனால தான் பதினோராம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து உபஜயஸ்தானங்கள்ல அதுவும் ஒன்று அப்படிங்கும்போது உங்களுக்கு லாபத்தை கொடுக்க போறாரு. உத்தியோகத்தில் பரபரப்பாக இருப்பேன், அதற்குண்டான பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதுமாதிரி தொழில் வியாபாரம் ரொம்ப லாபகரமாக செல்லும். சாதாரண ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு பண்ணுவீங்க, கட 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 கடன்னு நல்லா போகும். ஏன்னா பதினோராம் இடங்கிறது அவ்வளோ பெரிய பாக்கியம், ரொம்ப விசேஷம். குடும்பத்துல இருந்து வந்து குழப்பங்கள்லாம் குறையும், கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். ரொம்ப நாளாக நீங்களே பார்க்கணும், உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். இப்போ நீங்கள் ஆணாக இருந்தீங்கன்னா மனைவி ரொம்ப அந்யோன்யமாக வரும்போது, அட என்னடா அது நம்ம மனைவி அது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கே இருக்கும். அதேமாதிரி நீங்கள் பெண்ணாக இருந்தால் உங்களோட ஹஸ்பண்ட் ரொம்ப அந்யோன்யமாக இருக்கிறத பார்த்துட்டு ஐயோ இவரா இப்படி அந்யோன்யமாக இருக்காரு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். சந்தோஷத்தை சந்தோஷமாக எடுத்துக்கோங்க, ஜாலி. இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டீங்க, இப்போ இனிமே தாங்க வருங்காலம் உங்களுக்கு தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறே உங்களுக்கு தான் சூப்பரான ஒரு நேரம். இதெல்லாம் பிடிச்சிக்கணும். அப்போ லாபஸ்தானத்தில் வரக்கூடிய சூரிய பகவான் உங்களது முன்னேற்றத்தை அதிகரித்து கொடுப்பார். பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பகைருண ரோகாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திராடம் நட்சத்திர காலில் வரும்போது உங்களது உத்தியோகத்தில் முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். மறைமுக எதிர்ப்புகள்லாம் முறியடித்து அப்படியே நீங்கள் போயிட்டு இருப்பீங்க.
அதுமாதிரி தொழில் வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களோட ஆலோசனைகளை கேட்டு வருவாங்க. உங்கள் சக கூட்டாளிகள், சக வியாபாரிகள் எல்லாருமே உங்களோட ஆலோசனைகளை கேட்டு வருவாங்க. நீங்கள் ஒரு இதுக்கு ஒரு லீடிங் லீடிங் பர்சன் மாதிரி இருப்பீங்க. அதுமாதிரி உத்தியோகத்தில் டீம் லீடராக இருப்பீங்க. உங்களோட விஷயங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். உங்களை கேட்டு இது பண்ணுவாங்க. அதுவும் இந்த மீனராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கெல்லாம் கொண்டாட்டம் தான். உங்களுக்கு அவ்வளோ மதிப்பு மரியாதையும் தாராளமாக கிடைக்கும். இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஐந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பஞ்சமாதிபதி சந்திர பகவானின் நட்சத்திர சாரமான திருவோணம் நட்சத்திர காலில் வரும்போது குழந்தைகளின் மூலமாக ஒரு சந்தோஷம் இருக்குங்க. நோட் பண்ணிக்கோங்க. குழந்தைகள் ஒன்று நன்னா படித்து ஒரு ஷீல்டு வாங்கிட்டு வந்து உங்ககிட்ட காமிப்பேன், அது சந்தோஷமாக இருக்கும் உங்களுக்கு. காலேஜ் படிக்கிறா அப்படின்னா ஏதாவது ஒரு போட்டியில் ஜெயிச்சு வருவா, இல்லைன்னா நல்ல மதிப்பெண்கள் வாங்கிட்டு வருவா. காலேஜ் முடித்து வராங்க பாருங்க, அவங்களாம் பெரிய இதில் வருவாங்க. நல்ல ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுமாதிரி வெளிநாட்டில் வசிக்கிற நம்ம ஆளுங்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு முன்னேற்றம். குழந்தைகள் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாள். அதுமாதிரி ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. புனித யாத்திரை அதெல்லாம் போயிட்டு வருவீங்க. பாக பிரிவினைகள் சுமூகமாக நடைபெற்று உங்களுக்கு சாதகமாக வந்து சேரும். அதெல்லாம் பெரிய பாக்கியம். ஆறு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இரண்டு ஒன்பது கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் நட்சத்திர சாரமான அவிட்டம் நட்சத்திர காலில் வரும்போது உங்களுக்கு எதிர்பாராத ஒரு பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். அதுமாதிரி தனவரவு தாராளமாக கிடைக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ நல்ல சக்ஸஸ் ஆகும். நல்ல காசு பணம் புழங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதேமாதிரி தந்தையாரின் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கிற சில காரியங்களை சாதித்து கொள்ளலாம். இருந்தாலும் ஜென்மராசியில் சனீஸ்வர பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் குழப்பம் இருக்கும், டென்ஷன் இருக்கும். அதெல்லாம் வந்து மீறி தான் நீங்கள் வேலை செய்யணும். அதுக்காக ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் நம்ம வீட்டிலேயே உட்கார முடியுமா? அதை மீறி தான் வேலை செய்யணும். அப்போ இந்த செவ்வாய் பகவானின் நட்சத்திர சாரமான அவிட்டம் நட்சத்திரத்தில் வரும்போது சில பேருக்கு பூமி யோகம் உண்டாகும். வீடு இல்லைன்னா ஒரு மனை இந்த மாதிரி வாங்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக அமையும். இந்த நேரத்தில் உங்களுக்கு ரத்த சம்பந்தம் ரொம்ப அற்புதமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. அதுவே உங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணலாம்? சூரிய பகவான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா லாபஸ்தானத்தில் இருக்கிற உங்களோட பகைருண ரோகாதிபதி ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சூரிய வழிபாடு, ஆதித்ய ஹிருதயம், சூரிய பகவான் காயத்ரி ரொம்ப விசேஷம். அதுமாதிரி சிவன் கோயிலுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க, ஓம் நம சிவாய சொல்லுங்கள். ரொம்ப அற்புதமான ஒரு தைரியம் கிடைக்கும் உங்களுக்கு. அதனாலே உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு லாபம், எல்லாமே அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் கண்டிப்பாக அமையும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே உங்களது பகைருண ரோகாதிபதி சூரிய பகவான் அதி அற்புதமாக லாபஸ்தானத்தில் அமர்ந்து உங்களது லாபத்தை அற்புதமாக ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை அற்புதமாக சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.